ராமநாதபுரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய உடனுக்குடன் செய்திகள் பார்த்து வருகிறோம். அந்த காட்சிகளை நாம் நேரலையிலும் பார்த்து வருகிறோம். அதிகாரிகளின் அலட்சியத்தால் பத்திரப்பதிவு செய்ய தாமதமாவதாக மக்கள் குற்றம் சாட்டு முன்வைத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். ரகு, மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராமநாதபுரத்தில் உள்ள வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்களை உடனடியாக பத்திரம் பதிவு செய்யாமல் அலைக்கழிப்பதாக கூறி பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் அந்த அதிகாரியை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. ராமநாதபுரம் வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரம் பதிவு செய்வதில் ஏகப்பட்ட குளறுபடி நடப்பதாகவும் பத்திரப்பதிவினை வேண்டுமென்றே அதிகாரிகள் தாமதம் செய்வதாகவும் கூறி 200க்கும் மேற்பட்டோர் பத்திரப்பதிவு அதிகாரியை முற்றுகையிட்டு கெரோ செய்தனர். தாங்கள் அதிகாலையிலிருந்து காத்திருப்பதாகவும் பத்திரங்களை தன்னுடைய மேசையிலேயே அடுக்கி வைத்துக் கொண்டு பத்திரத்தை பதிவு செய்யாமல் தாமதிப்பதாகவும் கூறி பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் தகராறில் ஈடுபட்டனர். இன்று காலை முதல் மதியம் 2 மணி வரை 3 பத்திரங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் 100க்கும் மேற்பட்ட பத்திரங்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்ட நிலையில் வேண்டுமென்றே பத்திரங்களை பதிவு செய்யாமல் அதிகாரிகள் தாமதிப்பதாகவும் தங்களிடம் எதையோ எதிர்பார்த்து இதுபோல பத்திரப்பதிவு அலுவலர்கள் நடந்து கொள்வதாகவும் பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அதிகாரியை முற்றுகையிட்டு பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் தகராறில் ஈடுபட்டனர். இந்த தகராறை தொடர்ந்து பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் நடத்திய போராட்டத்தால் வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அலுவலகமே அல்லோல கல்லோலப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பத்திரம் பதிவு செய்ய வந்தவர்கள் தன்னுடைய அலுவலகத்தினுடைய வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பத்திரப்பதிவு அதிகாரியை உடனே மாற்ற வேண்டும் என்று கூக்குரல் எழுப்பி வருகின்றனர். இதனால் ராமநாதபுரம் வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. இது தவிர ஏற்கனவே கடந்த 3 நாட்களாக தாங்கள் பத்திரம் பதிவு செய்ய அலைவதாகவும் இதுவரை தங்களுடைய பத்திரம் பதிவு செய்யப்படவில்லை என்றும் சில பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தொடர்ந்து ராமநாதபுரத்தில் உள்ள வெளிப்பட்டினம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பொதுமக்களின் பத்திரம் பதிவு செய்யவர்களின் முற்றுகை போராட்டத்தால் பரபரப்பும் பதட்டமும் நிலவி வருகிறது. மோனிஷா.
ரகு, தகவல்களுக்கு நன்றி.